ஹாய் வணக்கம், நான் சுகன்யா. இந்த வீடியோல ஒரு சூப்பரான நியூஸ் தான் நான் ஷேர் பண்றேன். நம்ம மதுரையில KALAVASALல SHANMUGA THEATRE பக்கத்துல Grand P M S fish market இருக்கு. ஸோ இங்க ஆல்ரெடி நான் ஒன்ஸ் பர்ச்சேஸ் பண்ணேன், அல்டிமேட். ஏன்னா நீங்களும் தயவு செஞ்சு ட்ரை பண்ணுங்க, மஸ்ட்ன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நான் நிறைய மீன் வந்து சாப்பிட்ருக்கேன். அந்த ஸ்மெல் இல்லாமல் ரொம்ப க்யூட்டாக அழகாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது ரொம்பவே கம்மியாக இருக்குது.
என்ன
ஆ எவ்வளோ நாளா இங்க மீன் வாங்கிட்டு இருக்கீங்கண்ணே?
இங்கே நாங்கள் நாலஞ்சு வருஷமாக மீன் வாங்கிக்கிறோம்க்கா. மீன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இங்கே கிடைக்கும்.
ஆ. ஆ.
நல்ல மீன்களை, கடல் மீன்கள்லாம் கொண்டு வந்து இறக்கி நல்லா சார் நல்ல வழியாக கஸ்டமருக்கு கொடுத்துருக்காங்க.
மார்க்கெட்.
இங்கேருந்து நாங்கள் வாங்கிட்டு போயிட்டு நாங்கள் போய் நாங்களும் சேல்ஸ் பண்ணிக்குவாங்க. எங்களுக்கு இங்கேருந்து வாங்கிட்டு போகிறதுனால ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். சார்கிட்ட வாங்கிட்டு போவாங்க. ஓரளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மீன் கொண்டு வந்து கொடுக்குறாங்க.
எத்தனை கிலோ வாங்குவீங்க ஒரு நாளைக்கு?
அப்படி அதை கணக்கு பண்ண முடியாது. மீன் ஒரு நாளைக்கு வரும், ஒரு நாளைக்கு வராது. தேவையான அளவுக்கு நிறையா வந்துச்சுன்னா எங்களுக்கு ஒரு பத்து இருபது கிலோ வரையும் வாங்கிட்டு போவோம்.
ஆ
சனி சனி ஞாயிறில் வந்தோம்னா ஒரு நாற்பது ஐம்பது கிலோ வரையும் வாங்கிட்டு போவோம் நாங்கள்.
ஓகே ஓகே.
ஆமாம்.
இங்கே வந்து அப்பையிலேருந்தே வாங்கி அப்பையிலேருந்து வந்து மொதல் கரிமேட்டில் இருந்துச்சு.
ஆ ஆ
இப்போ இங்கே வந்ததுனால இங்கேயே வாங்கிட்டு.
வாங்குறதுக்கு இங்க வாங்குறதுக்கு ஏதாவது டிஃபரன்ஸ் இருக்கா? வித்தியாசங்கள் இருக்கா?
மொதல் மாட்டுத்தாவணி போய்கிட்டு இருந்தோம் இந்த கொரோனா டயத்துலலாம்.
ஆ
அங்கே வந்து இந்த ஆட்டோக்காரங்க எல்லாம் காசு கூட கேட்குறாங்கன்னு இப்போ இங்கனே வாங்கிக்கிறோம்.
ஆ அங்க அவ்வளவு காசு போறதுக்கு இங்க வந்துட்டு உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கட்டுது.
ஆ இங்கே வந்து கூட போட்டாங்க. ம்.
ஹாய், எத்தனை கிலோ பர்ச்சேஸ் பண்ணிருக்கீங்க?
ஹாய். நாங்கள் பாக்ஸ் கணக்காகவும் எடுத்திருக்கோம்.
ஆ
சில்லறைக்கும் கொஞ்சம் வேறு எல்லா ஐட்டத்தையும் ஃபுல்லாக பாக்ஸாக எடுக்க முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறோம். இங்கே வந்து நம்ம காசு கொடுத்தாலும் பொருள் தரமாக இருக்கும். எல்லா கடையிலும் இன்றைக்கி வாங்கினா இன்றைக்கி விற்றாகணும். இது வந்து நம்ம இன்றைக்கி இல்லை நாளைக்கு விற்றாலும் நான் வாங்கி சாப்பிட்றவங்களும் நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். பிரைஸ் எல்லாம் கட்டுப்படி ஆகுதா?
ப்ரைஸ் உங்களுக்கு அதான் வெளியில் கொடுக்குற ப்ரைஸும் இதுக்கும் ஒன்றும் டிஃப்ரெண்ட்லாம் இருக்காது.
ம் ம்
அதே ப்ரைஸ் தான், ஆனால் பொருள் இங்கே தரமாக இருக்கும். குவாலிட்டி அன்னைக்கு வாங்கின மாதிரிக்கே அப்படியே நம்ம பிடிச்ச அந்த மாதிரிக்கே இருக்கும். அதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கண்டிப்பாக.
ஃப்ரெஷ்ஷா இருக்கும் உங்களுக்கு மெயினா. ஆ சரி.
நீங்கள் ஆனால் இதே அமௌண்ட்டுக்கு வெளியில் வாங்கினீங்கன்னா அதை பார்க்கும்போதே நம்மளுக்கே இது எப்படி கஸ்டமர் கொடுத்து நம்ம வியாபாரம் பார்த்து நாளைக்கு நான் என்னை தேடி வர மாட்டாங்க.
ஆ ஆ
இன்றைக்கி நம்ம கொடுக்குறத பொறுத்து தான் நமக்கு நாளைக்கு கஸ்டமர் தேடி வரும்.
கஸ்டமர் வந்து ஹாப்பியா இருக்கிறாங்க, குவாலிட்டி நல்லா இருக்கு.
ஹாப்பியாக இருப்பாங்க. நாங்களுமே விற்கும்போது திருப்தியாக இருக்கும்.
ஆ ஓகே, நல்ல பொருள் நம்ம கொடுக்குறோம்,
நல்ல பொருள் கொடுத்துருக்கோம், நாளைக்கு திரும்ப நம்ம தேடி வருவாங்க. அப்படியே வரலனாலும் கூப்பிட்டே நாங்கள் கேட்போம், என்னக்கா நீங்கள் வராமல் இருந்தீங்க கூட நல்ல மீன் தானே கொடுத்தோம் கூட நாங்கள் கேட்போம். அந்த அளவுக்கு நாங்கள் குவாலிட்டி இருக்கும்.
நல்லா இருக்கு.
நம்ம தரமாக இருக்கிறனால தான் நம்பி வாங்கிட்டு போகிறோம்.
நம்ம Grand P M S tempo தான் கன்னியாகுமரியில போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இப்ப காலையில வந்து குடுக்குறாங்க. டைம் பாத்தீங்கன்னா இப்ப ஒரு ஆறரை மணி இருக்கும். சோ அங்க முடிய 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 இங்க வந்துகிட்டே இருக்கு. ஆனா இங்க வந்ததுல இருந்து நாங்க பாத்துட்டு இருக்கோம், எல்லாமே ரொம்ப அமேசிங்கா இருக்கு. எல்லார்கிட்டயும் நாங்க கேட்கும் போது ஒரே ஒரு விஷயம் தான் சொன்னாங்க. மென்ஷன் பண்ணது எல்லாமே பாத்தீங்கன்னா குவாலிட்டி, குவாலிட்டி சூப்பரா இருக்கு. wholesale ஆ இருந்தாலும் சரி, retail ஆ இருந்தாலும் சரி. சரி, அவங்க எவ்வளவு வருஷமா நம்ம நம்ம கிட்ட நம்ம மார்க்கெட்ல பர்ச்சேஸ் பண்றாங்க அப்படின்னு கேட்டாக்க எல்லாரும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம்னு சொல்றாங்க.
ஸோ நிறைய பெனிஃபிட்ஸ் சொன்னாங்க. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு நாங்க தெரிஞ்சுக்கிறோம் சார்.
நம்ம மொத்தமாக wholesale பிஸ்னஸ் பண்ணுறதுனால நம்மளோட குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண முடியுது. நம்ம வந்து விற்று முடிச்சுட்டு அதை இருப்பு வைக்கிறது இல்லை. அன்றைக்கே எல்லா வியாபாரிகளுக்கும் அப்படி டிஸ்போஸ் பண்ணி முடிச்சு விட்டுறது. கடற்கரையில் எல்லா சீசனும் நம்ம டைரெக்டாக வண்டி ஒவ்வொரு கடற்கரையிலையும் கன்னியாகுமரி, திருச்செந்தூர், அந்த சவுத்தில் உள்ள மீன்கள், ரேராக கிடைக்கிற மீன்கள், இந்த குதிப்பு, உருட்டு முரல், காரல், வெள்ளைக்கலைஞா, இந்த மாதிரி கிடைக்காத எங்கேயும் கிடைக்காத மீன்களை நம்ம வெரைட்டி கடற்கரையில் எல்லா இடத்துலையும் நம்ம டிமாண்ட் பண்ணி எடுத்துடுறோம். எடுத்து வந்து மக்கள் அதை நல்லா சாப்பிட்டு இப்போலாம் அதை விரும்பி நிறைய அந்த மீனுக்காண்டி நிறைய பேர் ஒரு வந்துடுறாங்க. அது மாதிரி அந்த குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண நம்ம எடுத்த உடனே எவ்வளோ நேரத்தில் ஐஸ் பண்ணணும், எவ்வளோ நேரத்தில் மதுரைக்கு வரணும், எவ்வளோ நேரத்தில் வியாபாரிகளை ஹேண்ட் ஓவர் பண்ணணும், எவ்வளோ நேரத்தில் retail இல் மக்களுக்கு கொடுக்கணுன்ற வரைக்கும் நம்ம ஒரு கால்குலேஷன் பண்ணி அதை கொடுக்குறோம். அதனால அதை மக்கள் வந்து ரொம்ப பிரியமாக வாங்கிட்டு போகிறாங்க. ரேட்டு ரேட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்ப கால்குலேஷன் பண்ணி தான் வச்சிருக்கோம். நீங்கள் மற்ற இடத்த கம்பேர் பண்ணும்போது இங்கே பண்ணும்போது இரநூறுவா ஒரு கிலோ கண்டிப்பாக கம்மியாக இருக்கும். நீங்கள் சும்மா கூட ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மதுரை ஃபுல்லாக சுற்றி பாருங்க. இன்னைக்கு ஒரு இப்போ வெள்ளை மீன் என்ன ரேட்டு வெளியிலன்னா அறநூறுவா எழுநூறுவா, நம்ம அது வந்து நானூற்றி அறுபது ரூபா போடுவோம். இந்த மாதிரி ரேட் ஏன் கொடுக்குறோம்னா வியாபாரிகளுக்கும் கொடுக்குறோம், அந்த ஷேரில் retail கொடுக்குறவனால எங்களுக்கு நமக்கு ரேட் ஒர்க் அவுட் ஆகுது. இல்லைன்னா வந்து retail மட்டும் நம்ம பண்ணோம்னா அதோட காஸ்ட் நம்ம கூட்டி வைக்கிறோம், மெயின்டெனன்ஸ் செலவு எல்லாம் கூடிடும். நம்ம அந்த பல்காக பண்ணுறதுனால கொடுக்குறோம். மதுரையில் இருக்கிற மேக்ஸிமம் இந்த வியாபாரிகளுக்கு கொடுக்குறதுனால அவங்க எல்லாம் ஷேர் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதுலேருந்து நம்ம ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் தேர்ட்டி ருபீஸ் வச்சு நம்ம ரீட்டைல பண்ணி விட்டுறோம். இதனால மக்களுக்கு விலையும் கம்மியாக கிடைச்சிருது, அந்த குவாலிட்டியான இதுவும் கிடைச்சிருது. எப்பவுமே ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய ப்ராடக்ட் வெளியேறிக்கிட்டே இருக்குன்னா நம்ம சுட சுட கொடுத்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மக்கள் நிறைய வாங்குறதுனால புதுசு புதுசாக நம்ம கொண்டு வந்துக்கிட்டே இருக்கும். உண்மைதான்.
சார் வந்துட்டு சிம்பிளா எப்படி நிறைய கொஸ்டின் கேட்காதமா நானே சொல்லிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சார் எல்லாமே நம்ம கேட்க வேண்டிய கொஸ்டின்ஸ்க்கெல்லாம் சாரே ஆன்சர் பண்ணிட்டாங்க. சூப்பர் சார். இப்போ வந்துட்டு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்கு சார். இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள மட்டும்தான் சப்ளை பண்றீங்களா இல்ல வெளியே?
இல்லை, நம்ம அதர் ஸ்டேட் எல்லாம் பண்றோம், அதர் ஸ்டேட் பண்றோம், ஃபாரின் கொடுக்குறோம்.
ஓ,
ஹாங்காங், தைவான் அவங்க அந்த அங்கே கொடுக்குறவங்க என்கிட்ட வந்து வாங்கிட்டு போவாங்க. இப்போ தைவானுக்கு வந்து ஒயிட் வாவல் வேணும் ஐநூறு கிலோனா அது எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் தமிழ்நாடு எங்கே சுற்றி பார்த்தாலும் அது பிஎம்எஸ்னா வந்து பல்காக பண்ணுவாங்க.
ரெகுலர். ம் ம் ஓகே.
நம்ம ஒரு பதினெட்டு வண்டி வச்சிருக்கோம். இப்போ சென்னையில் இருக்கிற எக்ஸ்போர்ட் கம்பெனிகள்லாம் இருக்கு, அக்வா வேர்ல்டு, கோல்டு மரைனு, இந்த மாதிரி கம்பெனிகள் வந்து அவங்களுக்கு வந்து நிறைய வேணும்.
ம் ம் ம்
அவங்க இப்படி இந்த மாதிரி ப்ரிக்யூர் பண்ண முடியாது. நூறு கிலோ நூறு கிலோ ஒவ்வொரு ஊராக பண்ண முடியாது. நம்ம ஒவ்வொரு ஊர்லேயும் வண்டி போட்டுருக்கனால இப்போ அவங்களுக்கு ஒரு ஐநூறு கிலோ வெள்ளை வாவல் தேவைன்னா அது நம்ம தான் எடுத்து கொடுக்குறோம்.
ஓகே.
அதே மாதிரி இந்த அவங்களுக்கு தேவையான பெரிய பெரிய இருபது கிலோ வஞ்சரம் அந்த மாதிரி சைஸ் ரேராக கிடைக்கிற மீன்கள் நம்ம எல்லா சீசன்லையும் கலெக்ட் பண்ணி எக்ஸ்போர்ட்டுக்கும் கொடுத்துருவோம்.
ஓ
ஹாங்காங், தைவான், சவுதி, ஜித்தா இந்த மாதிரி நிறைய கண்ட்ரிகளுக்கு நம்ம அப்படி பண்றவங்க நம்மகிட்ட வாங்குறாங்க.
சூப்பர்.
நம்மளும் ஒரு மூணு நாலு கண்ட்ரிக்கு பண்றோம்.
ஓகே
சிங்கப்பூர் பண்றோம், துபாய் பண்றோம், ஹாங்காங் பண்றோம். இந்த ஒயிட் வாவல் எடுத்தீங்கன்னா இந்த காஸ்ட்டுக்கு இங்க வாங்க மாட்டாங்க. அது யார் சாப்பிட்றோம்னா பாம்பே பீப்புள் தான் சாப்பிடுவாங்க. ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி நானூறுவா காஸ்ட் ஆயிடுச்சு. இந்த நம்ம மக்களுக்கு அவ்வளோ காஸ்ட்டுக்கு போக முடியாது. அப்போ இந்த மீன் எங்க பாம்பேல வேல்யூபிளா இருக்கும். அதனால பாம்பேக்காரங்க நிறைய ஒயிட் வாவலை சாப்பிடுவாங்க, பூனேக்காரங்க ஒயிட் ஒயிட் சாப்பிடுவாங்க.
okay.
ஒவ்வொரு மக்களும் ஒவ்வொரு சாப்பிடுவாங்க.
பட் ஆனா நீங்க அவ்வளவு கிளீனா நீட்டா வச்சிருக்கீங்க, அதை எப்படி சார் மெயின்டைன் பண்ண முடியும்? அது என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல, முதல்ல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம மீனை வந்து ஸ்டாக் வைக்கிறது இல்லை. மீன் இரு இருப்பாச்சுனாலே அது ஒரு ஸ்மெல் வந்துடும். நம்ம வந்து நம்ம கடையில் இப்போ ஹேண்ட் ஓவர் பண்றது morning four to eleven o'clock close பண்ணிடுவோம்.
ம் ம்.
லெவன் தேர்ட்டிக்கெலாம் எல்லாம் வந்து ஃபினிஷ் ஆயிடும்.
ஓ ஓ
அப்போ அந்த மீன் இங்கே இருக்காது, மிச்ச மீன் இருக்காது. ஒரு மீன் வந்து பொருள் ஒரு பொருள் வந்து ரெண்டு நாளைக்கு பிறகு தான் ஒரு ஸ்மெல்லே வரும்.
கண்டிப்பா.
நான்வெஜ்னாலே ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரத்துக்கு மேலே ஆச்சுன்னா ஒரு கவுள் வாடை ஒரு வாடை வந்துடும், ஒரு ஸ்மெல் பேட் ஸ்மெல் கிரியேட் ஆகும்.
ம் ம். ஓ
அந்த கிரியேட் பண்ற அளவுக்கு நம்ம குவாலிட்டியை வைக்கல. அப்படி குவாலிட்டி வச்சாதான் உங்களுக்கு அந்த ஒரு மீன் மார்க்கெட்டோட வாடை வரும்.
ம் ம். ஓகே.
இப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்மெல் எங்கேயும் இல்லைன்னா காரணம் என்னன்னா, இன்னைக்கு காலையில நேற்று நைட் அரைவல் பண்ணி பிடிச்சிருக்கோம். எல்லா இடத்துலையும் பன்னெண்டு மணி பதினோரு மணிக்கு எல்லாம் ரெக்கவர் பண்றோம்.
அங்க இருந்து கொண்டு வந்து
அங்க இருந்து அப்படியே கொண்டு வந்துடுறோம். ஒரு நாலு மணி நேரத்துல கொண்டு வந்துடுறோம். காலையில ஒரு நாலு மணிக்கு வியாபாரி கொடுத்துட்றோம். எல்லாம் பதினோரு மணிக்கு ஓரளவு மேக்ஸிமம் எல்லாம் காலி பண்ணி முடிச்சிடுறோம்.
ம் ம்.
அப்படிங்கும்போது அந்த மீனோட வாடை வராது, எதுவும் வராது, ஸ்மெல் வராது. இப்போ இதே இது அந்த மீனை வந்து நான் அதை வச்சு ஒரு மூணு நாள் மாறும்போது அந்த மீன் வாடையோட உங்களுக்கு அந்த ஒரு இப்போ எல்லா மீன் மார்க்கெட்டை கிராஸ் பண்ணும்போது மக்கள் வந்து மூக்கை பொத்திட்டு போவாங்க. ஆனா நம்ம மார் கடைக்குள்ள வர்றவங்க கூட மூக்கை பொத்த மாட்டாங்க. பாத்துருங்க, சும்மா கூட பாருங்க.
இல்ல, அது ரொம்பவே நோட்டீஸ் பண்ணோம் நாங்களுமே.
ஆமா
இப்ப கிட்டத்தட்ட வந்து நான் அந்த ஃபோர் ஹவர்ஸ் ஆயிடுச்சு இல்ல சார்?
ஆமா ஆமா.
Super sir. இதே மாதிரி வேற எங்கேயாவது பிரான்ச்சஸ் இருக்கா நம்ம கிட்ட?
இல்ல இப்போ கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணலாம்னு பிளான்ல இருக்கோம். இப்போ நம்ம வந்து wholesale ஆ கோயம்புத்தூர்ல வந்து நம்ம ஹெட் ஆஃபீஸ் ஆஃபீஸ் போட்டிருக்கோம், சென்னையில ஆஃபீஸ் போட்டிருக்கோம்.
ஓகே.
அங்க இருக்கிற வியாபாரிகள், அங்க இருக்கிற எக்ஸ்போர்ட்டர் நம்மகிட்ட வந்து அங்க ஆர்டர் கொடுப்பாங்க. நம்ம இங்கேருந்து வண்டி போய் கொடுக்குறோம்.
ஆ ஓகே.
retail னு போடுறது ரொம்ப மக்களை இவ்வளவு இடத்துல ஒரு கூட்டத்தை கூட்டி மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கிறதுனால இன்னொன்று லேபர் மெயின்டெனன்ஸ் எல்லாம் பார்க்க வேண்டியதுனால நம்ம வந்து wholesale ஆ கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம வந்து இப்போ நீங்க ஃப்ரெஷ் மீனை நீங்க எப்படி வச்சாலும் குழம்பு நல்லா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம். ஆ ம். ஆ,
ஏன்னா ப்ராடக்ட் உங்களுக்கு புதுசு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஓகே.
அப்ப நீங்க அதை போட்டீங்கனாலே குழம்பு நீங்க சும்மா வைக்க தெரியாதவங்க மீன் குழம்பு வச்சு நம்ம கடையில வாங்கினா கூட அது ஒரு டேஸ்டா தான் இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ நீங்க வந்து மார்க்கெட்ல அங்க கிடைக்குது இங்க கிடைக்குது லோ ரேட்ல கிடைக்குதுன்னு கேட்டா அவங்க எல்லாம் வந்து அந்த ஒரு நாலு நாள் மெயின்டைன் பண்ண மீன், அஞ்சு நாள் மெயின்டைன் பண்ண மீனை போட்டோம்னா அவங்க குழம்பே வந்து அந்த வீட்டுக்குள்ள வைக்கும் போதே ஒரு மாதிரி என்ன மீன் குழம்பு வாடை சரியில்லை நம்ம இருக்கு. இப்போ நீங்க நம்ம வீட்டை வச்சீங்கன்னா ஒரு கடைக்கரில் போய் ஒரு மீன் குழம்பு சாப்பிட்டா எவ்வளவு ஃப்ரெஷ்னஸ் இருக்குமோ அந்த மாதிரி நம்ம கடையில இருக்கிற மீன்கள் அவ்வளவு ஃப்ரெஷ்ஷா நம்ம கொடுத்துறோம்.
ஃப்ரெஷ்ஷா இருக்கும். சோ நம்ம கடல் தேசத்துக்கு போய் மீன் சாப்பிடுற ஒரு ஃபீல நீங்க குடுக்குறீங்க.
அது நூறு பர்சன்டேஜ் கொடுத்துட்றோம் பார்த்துட்டு.
Okay sir. இப்ப கிராண்ட்
ஆமா, இப்போ நாங்களாம் வாரத்துக்கு அஞ்சு நாள் மீன் தான் சாப்பிடுவோம், நாலு நாள் மீன் சாப்பிடுவோம்.
ஓகே.
திங்கக்கிழமை ஃப்ரானு, செவ்வாய்க்கிழமை நெத்திலி, புதன்கிழமை வெள்ளை மீன், வியாழக்கிழமை பொரிக்கிறது.
ம் ம்.
இந்த மாதிரி ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் நாங்கள் மீனில் மட்டும் தானே, சிக்கன் சாப்பிட மாட்டோம், மட்டன் பெருசாக விரும்ப மாட்டோம். ஏன்னா எங்களுக்கு எல்லா வெரைட்டிஸும் தெரியும்.
ஓகே.
இப்போ ஒரு மீனுன்னு மட்டும் தான் உங்களுக்கு ஒரு கான்செப்ட் இருக்கும், எங்களுக்கு அப்படி இல்லை.
அதோட
மீன்ல என்னென்ன கான்செப்ட் இருக்குன்னு தெரியுதுனால எந்த மீன் என்னைக்கு சாப்பிடணும், சாம்பார் வச்சா அதுக்கு என்ன வேணும், புளிக்குழம்பு வச்சா அதுக்கு என்ன மீன் வேணும் பொரிக்கணும், இதுக்கெல்லாம் நாங்கள் ஒரு ஒரு பெரிய மெனுவே வச்சிருக்கோம்.
ம் ம். ஓகே.
இந்த மெனு பிரகாரம் எங்கள் வீட்டிலேயே கூட சமைச்சுக்கிறோம். இப்போ நான் எங்கள் பிரதர் எல்லார் வீட்லையும் பார்த்தீங்கன்னா மீனாக தான் இருக்கும்.
ஓ ஓ ஓ. ஓகே.
என்ன குழம்பு வச்சாலும் அதுக்கு ஒரு மீன் காம்பினேஷன் வச்சிருக்கோம். ஆமா, நீங்க போட காய்கறி தான் எல்லாமே.
கண்டிப்பா கண்டிப்பா. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க இல்லையா?
அந்த கா இப்ப காய்கறியிலே இப்போ நூறு வெரைட்டிஸ் இருக்கு. என்ன கூட்டு, காய்கறி கூட்டு. அப்ப நீங்க என்ன வைப்பீங்க? ஒரு நாள் புடலங்காய் வைப்பீங்க, ஒரு நாள் வெண்டைக்காய் வைப்பீங்க, ஒரு நாள் அவரைக்காய் வைப்பீங்க, ஒரு நாள் கத்திரிக்காய் வைப்பீங்க. நம்ம அதே மாதிரி மீன் வெரைட்டிஸ் வச்சுக்கணும். இன்னைக்கு வந்து நெத்திலி சாப்பிடணும், இன்னைக்கு வந்து காரல் சாப்பிடணும், இன்னைக்கு வந்து வெலை மீன் சாப்பிடணும், இன்னைக்கு வந்து ஊடகம் சாப்பிடணும், இன்னைக்கு வந்து இது இந்த மாதிரி வேற மீன்ல ஒரு வெரைட்டிஸா எல்லா குழம்புக்கும் நாங்கள் அதான் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஓகே.
நீங்க காய்கறி ஆட் பண்ற மாதிரி நான் மீன் ஆட் பண்ணிக்கிறோம்.
ஒரு டவுட் சார், மீன் வந்து கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. பட் ஆனா ஒவ்வொரு மீனுக்கும் ஒரு ஏதாவது வித்தியாசங்கள் இருக்கா?
இல்ல, ஒவ்வொரு மீன்லயும் ஒவ்வொரு பெனிஃபிட்ஸ் இருக்கும். பேக் போனுக்குன்னா என்ன இருக்கும், இப்போ லேடிஸ் என்ன சாப்பிடணும், இந்த மாதிரி ஒவ்வொரு வெரைட்டிஸ்க்கும் ஒவ்வொரு ஒரு ஒவ்வொருட மீன் வெரைட்டிஸ் இருக்கு, நிறைய இருக்கு.
ம் ம். மீனோட
அதை நான் சொல்றதுலாம் நேரம்லாம் டைம் பத்தாது. அதை நீங்க நிறைய ஸ்டடி பண்ணி அதை நீங்க அனலைஸ் பண்ணி வந்தா அந்த மீனை நம்ம கொடு கொடுக்கணும்.
ஓகே. ஆ.
இப்போ நீங்க ஒரு ஸ்டடி பண்ணி வந்திருப்பீங்க, எங்களுக்கு வந்து குழந்தை பிறந்திருக்கு பாப்பாக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வருவாங்க.
ஆ ஓகே. ஆ.
அவங்களுக்கு வந்து புள்ள சுறா கொடுங்கம்பாங்க. இப்போ நீங்க இங்க எங்க போயிட்டீங்கன்னாலும் அந்த புள்ள சுறான்றது டூப்ளிகேட்டை கொடுத்துருவாங்க.
ம் ம். ஆ.
நம்ம அப்படி ஒரு ஆத்தென்டிக்கா வர்றவங்களுக்கு நம்ம அப்படி கொடுக்க மாட்டோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஏன்னா அதை கொடுத்து அவங்களுக்கு எது நம்ம கெட்ட என்ன பண்ணாலும் அவங்களுக்கு ஒண்ணு இருக்கு இல்லை இல்லை அப்படின்றப்ப கரெக்டா சொல்லிவிட்டு இந்த மீன் நீங்க நாளை கழிச்சு வாங்கினா உங்களுக்கு எடுத்து வச்சிடும் அப்படின்னு சொல்லிடுவோம். இப்போ நீங்க மார்க்கெட்ல போய் ஏதாவது ஒன்று கேட்டீங்கன்னா அவங்க வந்து புள்ள சுறாக்குள்ள வேற ஏதாவது ஒரு மீனை கொடுத்து இதாங்க சுறான்னு சொல்லி முடிச்சிருவாங்க.
ஓகே. ஆ.
அந்த மாதிரி நம்ம பண்றதும் இல்லை, அந்த குவாலிட்டியை கரெக்டாக கொடுத்துட்றோம்.
ஓ
என்ன வெரைட்டிஸ் அவங்க கேட்டு வர்றாங்களோ அதை கொடுத்துட்றோம்.
சூப்பர்
ஆல்டர்னேட் பண்ணி கொடுக்குறதும் இல்லை.
சூப்பர் சார், ரொம்பவே சந்தோஷம். லாஸ்டா ஒரு கேள்வி கேட்கிறோம் சார்.
ம்
கிராண்ட் பிஎம்எஸ்க்கு எப்படி சார் அந்த நேம் உருவானதுக்கான காரணம்?
இல்லை, பிஎம்எஸ்ன்றது நாங்கள் மீனுக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்களோட தாத்தா, எங்களோட அப்பா, எங்களோட அம்மா அப்படின்ற பேர் பிஎம்எஸ்.
ம். ம். ஓகே.
அதை வந்து நம்ம மீன் ஸ்டார்ட் பண்ணுவோம் அதுவே வச்சுக்கிடுவோம் அப்படின்றதால வச்சுக்கிறோம்.
ம். ஓகே.
அப்போ நம்மளோட நேம் ரிச் ஆக ஆக நம்மளோட குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண போகிறோம் அப்படின்றக்காண்டி ஒரு கிராண்டாக ஒரு Grand PMS கிராண்டாக இருக்கும், இந்த மீனெல்லாம் கிராண்டாக இருக்கும், இது குவாலிட்டியாக இருக்குது அப்படின்றது மக்களும் சொல்ல ஆரம்பிச்சாங்க.
ம். ம் ம்.
நம்ம அதை Grand PMS மாற்றிக்கிட்டோம்.
ஓகே சார், ரொம்ப ரொம்ப நன்றிங்க சார் எங்க கேள்விகளுக்கு பதில் சொன்னதுக்கு.
ம் Okay okay okay.
Thank you so much sir.
நீங்கள் மதுரை பீப்புள் அப்படின்னா, மதுரையை சுற்றி இருக்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஒன்ஸ் இங்கே விசிட் பண்ணுங்கள்.